ஞானத்துக்கு சொந்தக்காரராக மேஷராசிக்காரர்களே, அறிவாளிகள் நீங்கள். சிந்தனையில் தெளிவாக இருப்பீங்க. கவலை வந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க, கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. ஒரு தைரியஸ்தாலி தான் நீங்கள், புத்திசாலி, எல்லாத்தையும் யோசிக்கிறவங்க, ஆலோசனை பண்ணுறவங்க மேஷராசிக்காரர்கள். உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 29க்கு பிறகு கிரகம் உங்களுக்கு மாறுது, கிரக நிலவரம் மாறுது. இது சனி பெயர்ச்சியாக வருதுங்க. மார்ச் 29 சனி பெயர்ச்சியாக வருது. காலம் நல்லாதாங்க இருக்குது. ஆனால் நீங்கள் அதை பயன்படுத்துகிற விதமும் நடந்து கொள்ள விதம்தான் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறது. சிறப்பான சனி பெயர்ச்சி இல்லைனாலும் ஏழரை சனியில் ஆரம்பம் இது மேஷத்திற்கு. அதனால் பயப்படலாம் தேவையில்லைங்க. பயப்பட வச்சிருவாங்க உங்களை, பயப்படாதீங்க. நீங்கள் சரியாக இருந்துட்டீங்கன்னா எதுவும் நடக்காது. நீங்கள் சரியில்லாமல் ஏதாவது சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன்னு நினச்சாலும் இது பெரிய பலவீனத்தை உங்களுக்கு கொடுத்துரும். அதனால் மாற்றமே வேணாம், இப்படியே போயிட்டுருப்போம்னு நினைங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஏழரை சனி உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டால் நிச்சயமாக ஏற்படுத்தாதுங்க. மேஷராசிக்கு பாதகத்தை ஏற்படுத்தாது. இருந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தில் நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே எந்தவித பாதகமும் இல்லாமல் தோல்வியும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா ஏழரை சனியில் முதல் 7.5 வருஷத்தில் 2.5 வருஷம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விரய சனியாக வர்றார். விரயன்றதுனால பொருளாதாரத்தில் தான் அவர் கை வைக்க போகிறார். மிச்சப்படி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பொருளாதாரத்தில் மட்டும்தான் அவர் கை வைப்பார். அதற்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. பொருளாதார விரயம் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் பத்திரமா பணத்தை வச்சுக்கணும். வெளியே எடுத்து நீங்கள் செலவு பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு செலவாக பகவான் உங்களுக்கு பக்கத்தில் வந்து நின்றுவார். சனி பகவான் உங்களுக்கு பக்கத்தில் வந்துடுவார். அதனால் என்ன பண்ணுங்க, பணத்தை நான் எங்கேயும் கொடுக்க மாட்டேன், இந்த பணம் எனக்கே தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். செய்யும் வேலையில் உறுதியாக இந்த வேலை தான் நான் செய்ய போகிறேன், வேறு எந்த வேலையும் செய்யலை, இதுதான் என் வேலை அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏற்கனவே இருந்தவங்க சுற்றி இருந்தவங்களாலே நிறைய பிரச்சனையை அனுபவிச்சிட்டிங்க. இப்போ திருப்பி இந்த ஏழரை சனியில் உங்களை பயமுறுத்துறதுக்கு ஒன்று வருவாங்க, இன்னொன்று உங்களை ட்ராக் மாத்துறேன்னு சொல்லிட்டு இப்போ விரைய சனி வருது, இப்போ பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களை தொல்லை பண்ணுவாங்க. நிச்சயமாக எதுலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. பணத்தை பத்திரமா வச்சுருங்க. உங்கள் பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கீங்களா, அது டெபாசிட்லேயே இருக்கட்டும், ஒன்றும் ஆகிடாது. எதையாவது எடுத்துகிட்டு போய் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. அது வந்து உங்களுக்கு விரயமாக தான் போகும். அதே போல் ஏழரை சனியில் நான் கஷ்டப்படுவேனா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. சனி பகவான் நியாயத்துக்கு வந்து கட்டுப்பட்டவர், நியாய கிரகம். நியாயமானவர்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. நீங்கள் நியாயமாக இருக்கிறீங்கன்னா அவரே உங்களை கை தூக்கி விட்டு மேலும் மேலும் முன்னேற்றிடுவாருங்க. சனி பகவானுக்கு அந்த ஒரு குணம் இருக்குது. தப்பு பண்ணுறவங்களுக்கு தண்டனை கிடைக்கணுன்றதுக்காக அவர் தண்டனை கொடுப்பாரு. இன்னொன்று, இந்த இன்னும் புரிஞ்சிக்காமல் இருக்கிறீங்களே, யாரையுமே புரிஞ்சிக்காமல் இருக்கிறீங்களேன்னு கோவத்தில் எல்லாரையும் புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பார். மிச்சப்படி நல்லவங்களாக இருந்தாலும் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டவங்களா இருந்தாலும் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அவர் மனசு குளிர்ந்தா மாதிரி இருந்துட்டிங்கன்னா உங்களை சந்தோஷமாக வச்சுருப்பாருங்க அவர். சனியின் பிடியில் நான் மாட்டிக்கிட்டேனே என்ன பண்ணுறது அப்படிலாம் பயப்படாதீங்க. சனியின் பிடி அழுத்தமாக இருந்தாலும் எந்த விதத்துலேயும் நீங்கள் வந்து தேவையில்லாத செலவுகளை பண்ணுறதோ தேவையில்லாத விஷயங்களை செயல்படுத்துகிறதோ இல்லாமல் இருப்பீங்க. அவர் உங்களை ஒரு அழுத்தமான சூழ்நிலை ஏற்படுத்தினாதான் வாழ்க்கையில் பொருளாதாரம்னா என்ன, கூட இருக்கிறவங்களாம் யாருன்னு உங்களை புரிஞ்சிக்க வைக்கிறது காலமும் இதுதான். கூட இருக்கிறவங்க இத்தனை நாள் முதுகுலேயே குத்திருப்பாங்க, நேரில் மூஞ்சிலையும் குத்திருப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் உங்களுக்கு அவங்க தான் பண்ணாங்களான்னு தெரியாமல் இருக்கும்ல, இப்போ அதை காமிச்சு விட்டுருவார் கடவுள். சனி பகவான் என்ன பண்ணுவார், இவங்க தான்ப்பா உன்னை இம்மா நாளாக வச்சு வச்சு செஞ்சிட்ருக்குறாங்க, இவங்க கிட்ட இருந்தால் நீ விலகணும்னு சொல்லிட்டு உங்களை காமிச்சு கொடுக்க போகிற காலமும் இதுதான். உங்களுக்கு நல்லது செய்ய போகிற காலமும் இதுதான். ஏழரையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். உங்களுக்கு இவ்வளவு நாள் துரோகம் பண்ணவங்க எல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி அந்த லைனாக நிற்பாங்க. அவங்கள விட்டு எளிய முறையில் நீங்கள் விலகிடுவீங்க. இல்லைன்னா அவங்களே உங்களை விட்டு விலகிடுவார். காரணம், சனி பகவான் அவங்கள எல்லாரையும் வச்சு விலக்கி விட்டுடுவார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கான வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தானே சனி பகவான் வராரு. தைரியமாக இருங்க. அப்போ இத்தனை நாளாக கூட இருந்தவங்க எவ்வளோ சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு கூட இருந்துக்கிட்டே குழி பறிச்சவங்க தான் அதிகமான பேர். இப்போ அவங்கெல்லாம் உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஆனால் இவங்களால தான் ஏற்பட்டிருக்குன்ற ஒரு கரெக்டான ஆளை காமிச்சு கொடுத்துருவார் சனி பகவான். அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் உஷாராக இருக்கலாம். யார் எப்படின்னு தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு பலம் ஏற்பட்டுடும். யார் எப்படின்னு தெரியாத குழப்பத்திலே இருந்ததுனால தான் இன்னைய வரைக்கும் பிரச்சனையிலே இருக்கீங்க. யார் இவங்க யாருன்னு தெரிஞ்சிட்டா, நீங்கள் யாருன்னு ஃபஸ்ட்டு உங்களை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தங்க. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. காலத்தை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. உங்களோட சிந்தனை ஃபுல்லாக எப்படி இருக்கணும்னா, இந்த காலத்தை நான் எப்படி சரியாக பயன்படுத்திக்கிறது, இதில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் எந்தவித பாதகமும் இல்லாமல் நான் போயிட்டே இருக்கணும்னா நான் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணால் மட்டும் போதுங்க. பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்கவே படுத்திக்காதீங்க. அதை மட்டும் தவிர்த்துட்டாலே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இல்லை இல்லை நான் என் கூட இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறது தான் கேட்பேன், என் கூட இருக்கவங்களாம் எனக்கு நல்லது தான் நினைக்கிறாங்கன்னு நினச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து பொருளாதார சிக்கலை சந்திச்சிட்டே தான் இருக்கணும். பொருளாதார இழப்பை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்க. இதனால் நிறைய சங்கடங்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதே போல் காலம் மாற மாற உங்கள் கையில் பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க கூட மாட்டாங்க.
கூட பிறந்தவங்களா இருந்தால் கூட உங்களை மதிக்க மாட்டாங்க, உறவினர்களும் உங்களை மதிக்க மாட்டாங்க. அது இன்னும் உங்களுக்கு மனக்கவலை ஏற்படுத்தும். இவங்கெல்லாம் நம்மளை ஏன் இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. அவங்களுக்கு நீங்கள் எந்த விதத்துலையும் துரோகம் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க, ஒரு கெட்டது கூட நினச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்ககிட்ட பொருளாதாரம் இல்லைன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தணும், உங்களை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தணும் அவங்க முன்னாடியே நினச்சி வச்ச மாதிரி செஞ்சுருவாங்க. அதனால் பொருளாதாரத்தை பத்திரப்படுத்துங்க, கையில் பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. எதுலேயும் தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வேலையே தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருங்க. உங்களுக்கான காலமும் உங்களுக்கான நேரமும் ஒரு நாள் வரும். அன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு ஜெயிச்சுக்கலாம். இன்றைக்கே ஜெயிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க. என்னைக்கா இருந்தாலும் ஜெயிக்கலான்ற எண்ணம் வைங்க. இன்றைக்கே ஜெயிக்கிறேன்னு போய் எங்கேயாவது கவுந்து விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காய் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது, காப்பாற்றுறதுக்கு ஆள் கிடையாது, தூக்கி விடுறதுக்கும் ஆள் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஜெயிச்சிருவேன், என்னைக்கா இருந்தாலும் ஜெயிப்பேன், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா ஜெயிப்பேன், இன்னைக்கு கிடையாது அப்படின்ற உறுதியோடு இருங்க. நிச்சயமாக மனமாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க, மனசில் உறுதியை வைங்க. காலம் உங்களுக்கு கனிஞ்சு வரும், அன்னைக்கு செயல்படுத்திக்கலாம். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ ஆசை வார்த்தை காமிப்பாங்க, இதை செய்யலாம் அதை செய்யலான்னு பக்கத்தில் இருக்கவங்க, இல்லை உங்கள் கூட இருக்கிறவங்க, இல்லை அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட இந்த வேலையை செய்வாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நியூஸ் என்னால் தேடி வரும், இதை செய் அதை பண்ணு அதில் மாற்றம் வரும்னு ஒரு ஆசையை ஏற்படுத்தி விடுவாங்க. உங்களுக்கே ஒரு மாதிரி தோணும், இதெல்லாம் செஞ்சால் என்ன, நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா, என்ன காலம் என்ன நேரம், நாம் பார்த்துக்கலான்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இது பெரிய முட்டாள்தனமாக போயிடுங்க. அப்படியெல்லாம் எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஒரு ஆசை வார்த்தை காமிக்கிறவங்க முன்னாடி தயவு செஞ்சு பேசாதீங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் விலக்கி வைங்க. எது ஒன்றும் நிதர்சனம் என்ன, இன்னைக்கு நடக்கக்கூடியது என்ன, சூழ்நிலை அமைப்பு என்ன, அதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். நம்ம யார் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தால் மட்டும் போதுங்க. அவங்க சொல்கிற அளவுக்கு உங்ககிட்ட பொருளாதாரம் இருக்குமான்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் தன்னால் காலை வச்சிருவீங்க, அப்புறம் கடனை வாங்குவீங்க. கடன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை ஏற்படுத்தி விடக்கூடிய காலமாக இருக்குதுங்க. கடன் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அடையாது. இதனால் நிறைய அவமானங்களையும் நிறைய பெரிய பெரிய பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால ஜாக்கிரதையாக மட்டும் இருந்தால் போதுங்க. எதுக்குங்க கடன் வாங்கி ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கடன் வாங்கிலாம் யாரும் பெரிய ஆளாக ஆனதே கிடையாதுங்க. அதை மனசில் வைங்க. என்ன தான் நீங்கள் பேங்க்லேயே லோன் எடுத்தால் கூட பேங்க் லோன் எடுக்கிறவங்க மட்டும் பெரிய கோடீஸ்வரங்களாலாம் இருக்கிறதே கிடையாது. என்றைக்குமே அவங்க ஒரு கடன்காரனாக தான் அந்த பேங்க் வச்சிட்ருக்கோம். அதனால் கடன் வேணாங்க. கடன் நமக்கு இல்லவே இல்லைன்னு இருந்தீங்கனாலே வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுங்க. அதே போல் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் எப்பயுமே யோசிக்கணும், இதை செய்யலாமா வேணாமா, இதை செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும், இதை செய்தால் என்னென்ன தீமைகள் கிடைக்கும், இதனால் என்ன கெட்ட பேர் வரும்னு நிறைய யோசிச்சிங்கன்னா அடுத்த நிமிஷம் அதை செய்யவே மாட்டீங்க. போதும் சாமி, இதனால் நிறைய பிரச்சனையை நான் அனுபவிச்சிருவேன்னு அவங்கள நீங்களே ஆட்டோமேட்டிக்காக விலக்கி விட்டுருவீங்க. அதனால் சிந்திங்க, யோசிங்க, ஆலோசனை பண்ணுங்க. ஒரு நல்ல ஜாதகக்காரங்கிட்ட உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் காமிங்க. அப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குறதோ எந்த முயற்சியாக இருந்தாலும் செய்யுங்க. அதான் முயற்சி செய்யறதா இருந்தால், இல்லைனா எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம், அமைதியாக மட்டும் இருந்தால் போதும். அதே போல் எதுலேயும் சலிப்புத்தன்மை வச்சுக்காதீங்க. எப்போ பார்த்தாலும் சலிச்சுக்கிட்டே இருக்கிறது, அதாவது வந்து ஒரு மாதிரி புலம்பலாக கவலையாக இருக்காதீங்க. நிச்சயமாக காலம் மாறிட்டு தாங்க இருக்குது. சந்தோஷமாக இருங்க. உங்கள் கூட இறைவன் இருந்துகிட்ருக்காருன்னு ஒரு நம்பிக்கையில் இருங்க. மாற்றத்தை ஆண்டவன் முன்னேற்றி கொடுப்பாருங்க. மாற்றமாக கொடுக்க மாட்டார், முன்னேற்றமாக கொடுப்பாரு. சுமையும் உங்களுக்கு சுகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. அதனால் நிம்மதியாக இருங்க, கவலையை விட்டுடுங்க. சந்தோஷத்தை நீங்கள் வந்து அனுபவிக்கிற காலம் வந்ததுனால அதை அனுபவிக்கிறதுக்கு உங்கள் மனநிலையை பக்குவப்படுத்திக்கோங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், சந்தோஷத்திற்கான காலம் ஏற்படும். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. மேஷராசிக்காரர்கள் எதற்கும் சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இருந்தால் மட்டும் போதுமான காலம் இது. வணக்கம்.